அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் அத்தியாயம் 3 வசனம் 195. ஆதலால் அவர்களுடைய இறைவன் அவர்களை இப்பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். உங்களில் ஆணோ பெண்ணோ எவர் நற்செயல் செய்தாலும் அவர் செய்த செயலை நிச்சயமாக வீணாக்க மாட்டான். அந்த நற்செயலை செஞ்சால் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். ஏனெனில் ஆணாகவோ பெண்ணாகவோ இருப்பினும் நீங்கள் ஒருவர் மற்றொருவரின் உள்ளவர்தாம். எனவே யார் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேறினார்களோ அல்லது வெளியேற்றப்பட்டார்களோ அல்லது என் பாதையில் துன்பப்பட்டார்களோ, அல்லாஹ்வுடைய பாதையில், அல்லது போரிட்டார்களோ அல்லது போரில் கொல்லப்பட்டார்களோ அவர்களுடைய தீமைகளை அவர்களை விட்டும் நிச்சயமாக அகற்றி விடுவேன். இன்னும் அவர்களே எவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த சுவனப்பதிகளில் நிச்சயமாக நான் புகுத்துவேன் என்று கூறுவான். இது அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு கிட்டும் சன்மானமும் இன்னும் அல்லாஹுவாகிய அவனிடத்தில் அழகிய சன்மானங்கள் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ சிரமப்பட்டாலும் அல்லாஹ் அந்த அந்த வேதனையை வந்து வீணாக்க மாட்டான். மறுமையில் நமக்கு ஸ்வர்க்க சோலையில் நம்மளை இருக்க வைப்பான் அப்படின்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு நன்மாராயம் கூறுறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.